குருவே துணை. அன்பார்ந்த INR Astro channel அன்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். INR Astro Puduvai என்றும் உங்களுடன். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வடையா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கின்றோம் என்றால், தனக்காரகன் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த குரு பெயர்ச்சி பலன் கன்னி ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். குரு பார்க்க கோடி நன்மைகள் உண்டாகும். கிரகங்களிலேயே மிக உன்னதமான சுப கிரகமாக பார்க்கக்கூடிய தனக்காரகன் குரு பகவான் தன் பார்வைப்படும் ராசிகளுக்கு தோஷங்கள் அனைத்தையும் விலகச் செய்து சகலவிதமான சுப பலன்களையும் ஐஸ்வர்யங்களையும் அளவில்லாமல் அள்ளி கொடுப்பவர். எனவே கிரக பெயர்ச்சிகளிலேயே மிக முக்கியமான பெயர்ச்சியாக குரு பெயர்ச்சியை தான் ஜோதிட ஆர்வலர்கள் மிகவும் ஆர்வமாக பார்க்கின்றார்கள். இப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியானது எதிர்வரும் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகின்றார். இந்த குரு பெயர்ச்சியின் பலன் கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். அரிதான நுட்பமான வேலைகளு வேலைகளை செய்யக்கூடிய மகிமை மிகுந்த நூதனமான மனிதர்களில் தலை சிறந்த கன்னிராசி அன்பர்களே, குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுக்கு தொழில் குருவாக அமைகின்றார். இதனால் கன்னிராசி அன்பர்களுக்கு தொழில் மிகவும் சிறப்பாக அமைந்து வருமானம் திருப்தியை தரும். பொருளாதாரம் உயர்ந்து குடும்பத்தில் பல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். இதனால் குடும்பத்தாரின் விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். பிரபலமானவர்களின் நட்பு கிடைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு. சொத்து சிக்கலில் ஏதாவது ஒன்று தீரும். இதுநாள் வரை கண்ட தடை விலகி நினைத்த காரியங்களை நடைபெற காண்பீர்கள். பரபரப்பாக செயல்படுவதை தவிர்த்து நிதானமாக செயல்படுவது கன்னிராசி அன்பர்களுக்கு நல்லது. குடும்பத்தில் நிலவும் சலசலப்புகள் விலகி மகிழ்ச்சியான சூழல் கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு சேமிப்பு உயர்வடைய நேரம் இது. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த கடன் பிரச்சனைகள் தீரும்.
கண் பார்வை சம்பந்தப்பட்ட கோளாறுகள் விலகும். உங்களுக்கு அலுவலகத்தில் தங்களுக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். நல்ல பலனை அனுபவிக்கும் நல்ல சூழல்கள் அமையும். தாயாரின் அதிகப்படியான அன்பு கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு துன்பங்கள் மறைந்து இன்பங்கள் பெருகும். பொது இடங்களில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி காண்பீர்கள். வழக்குகளில் எதிர்பார்த்த நல்ல தீர்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மேலதிகாரிகள் இதுவரை கொடுத்து வந்த கஷ்டங்களிலிருந்து விடுபடுவீர்கள். வாகனங்கள் புதிதாக வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள்லாம் கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. சின்ன சின்ன விஷயங்களில் கூட உங்கள் முழுமையான கவனத்தை செலுத்துவீர்கள். கன்னிராசி அரசியல் பிரமுகர்களுக்கு எதிரிகள் கொடுத்து வந்த தொல்லை குறையும். மாணவ மாணவிகள் வகுப்பறையில் அரட்டை பேச்சை தவிர்த்து படிப்பில் ஆர்வம் காட்டி நல்ல மதிப்பெண்களை எடுப்பார்கள். சிலர் சரியான யோசனைகள் சொல்வார்கள் கன்னிராசி அன்பர்களே. சிலர் சரியற்ற யோசனைகளை சொல்லுவார்கள். இதில் நீங்கள் எடுக்கின்ற முடிவில்தான் நல்ல முடிவே உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது. எனவே கன்னிராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பகல் இரவு விழித்திருந்து பலவிதமான மனநிலையை ஒன்றுபடுத்தி மனம் ஒன்றை நினைத்து செயல் ஒன்றை செய்யாமல் பசுமையான நினைவுகளால் தெளிவான முடிவுகளை எடுத்து மகிழ்ச்சி பொங்கும் மகத்தான வாழ்வை கன்னிராசி அன்பர்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பெறப்போகிறீர்கள் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். INR Astro Puduvai, என்றும் உங்களுடன் யதார்த்த ஜோதிடர். நன்றி, வணக்கங்க.